ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன நாள் அப்படின்னா உலக செவிலியர் தினம். செவிலியராக போகிறவங்க அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
நேரம் கருதி நான் சுருக்கமாக முடித்து விடுகிறேன்.
உங்களுடைய பணி சிறந்து விளங்குவதற்காக என்னுடைய வாழ்த்துக்கள்.
வெள்ளை உடை அணிந்த தேவதையே, என்னை பெற்ற தாய்க்கு முன் தொட்டவள் நீதானே.
நேற்று எங்கள் சர்ச்சில் வந்து செவிலியர் தினமான அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. செவிலியர் ஆக போகிறவங்க, செவிலியர் வேலை செஞ்சிட்ருக்கவங்க, நர்சிங்காக ரிட்டையர்ட் ஆனவங்க எல்லோரும் வந்துட்டு முன்னாடி வாங்கன்னு கூப்பிட்டாங்க.
இரவு பகல் என்று பாராமல் உழைக்கிறாய். ஒவ்வொரு நோயாளிகளின் அன்பு தேவதை நீ. நாங்கள் பார்த்த நிஜ சிநேகிதி நீ.
கூப்பிட்டுட்டு அவங்களுக்கு ஒரு கவிதை பாடினாங்க. அந்த கவிதையை கேட்கும்போது ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு.
தெய்வம் வந்தது செவிலியரின் உருவில்.
அந்த கவிதை வந்து உங்களுக்குமே கேட்கும்.
என்னை முதலில் பார்த்த அன்னையே, நான் பிறந்ததும் முதலில் தொட்ட இறைவி நீ.
அதில் சொல்லியிருந்தாங்க, அதாவது தாயை பார்ப்பதற்கு முன் உன்னை பார்த்தது நான், என்னை நீ பார்த்தாய் அப்படின்னு சொல்லிட்டு.
மனித பிறவியின் புண்ணிய பிறவி.
அதே மாதிரி எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு அவங்க தான் பார்க்குறாங்க.
நோயாளிகளின் நலன் கருது வெக்காமல் இயங்கும் கருவி.
நம்மளோட ஹாஸ்பிட்டல் போனால் அவங்க அட்மிஷன் ஆகி நம்மளோட உடலை தேடுற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்காங்க.
இரவு பகல் கண்விழித்து வந்தவர்க்கு மருந்தளித்து அவர்களுக்கு மறு வாழ்வு தந்து மனம் திறந்து உன் பசியை மறந்து மாற்றுகள் தெய்வமே, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
ஏன்னா டாக்டர்ஸ்லாம் வந்து இந்த மருந்தை கொடுங்கன்ட்டு போயிடுவாங்க. அவங்க தான் எல்லா வேலையுமே செய்கிறாங்க. நம்மளை தொட்டு தொடச்சி விட்டு, அதாவது அன்கான்சியஸ் பேஷண்ட்டெல்லாம் தொடச்சி விட்டு எடுக்கிறது எல்லாமே அவங்க தான்.
நாங்கள் பிறந்தபோது ஏதோ நீங்கள் கருவுற்று பிரசவித்தது போல் எங்களை கையில் ஏந்தி கொஞ்சி கெஞ்சி பராமரித்த தாயல்லவா நீங்கள்.
இந்த மாதிரி சர்ச்சில் நேற்று எங்களுக்கு ப்ரேயர் பண்ணியிருந்தாங்க. என் பொண்ணு நர்சிங் படிக்கிறதுனால அவளையும் முன்னாடி அனுப்பி விட்ருந்தேன். நல்லா ஒரு கவிதை சொல்லிவிட்டு ஒரு ப்ரேயரும் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒரு gift கொடுத்துருந்தாங்க.
பிள்ளைகள் கர்த்தரால் வந்த சுதந்திரம். அந்த கர்ப்பத்தின் கனியை வலியோடு பறித்தவர்கள் நீங்கள்.
ஆக்சுவலாக வந்து நாங்கள் இதெல்லாம் எதிர்பார்க்கல இப்படி நடக்கும்னு நினச்சிட்டு. ஆனால் வந்து அது கர்த்தரோட கிருபையினால தான் அன்றைக்கி நடந்தது.
மயங்கி கிடந்த என் தாயின் குரலுக்கு முன் குரலை கேட்ட அந்த நாளே மயக்கம் தெளிந்த பின்பு என் தாய்க்கு என்னை அடையாளம் காட்டியவர் இதோ இதுதான் உன் குழந்தை என்று அடையாளம் காட்டிய செவிலியே, என் தெய்வ மகள், இயேசுவின் செல்ல மகள், செல்வ மகள் நீங்கள்தான்.
ஏன்னா அவங்க வந்து நர்சிங் படிக்கிறவங்க எல்லோரும் வந்துட்டு, ஏன்னா எங்கள் சர்ச்லேயுமே நர்சிங் காலேஜ் இருக்குது. நாங்கள் அங்கே சேர்க்கல. அவள் கோயம்புத்தூரில் படிச்சிட்ருக்கிறா. நேற்று லீவில் வந்திருந்தப்போ அவள் வந்துட்டு அந்த ப்ரேயர் அட்டன் பண்ண கொடுத்து வச்சுருந்தா. ஏன்னா வந்து நைட்டிங்கேல் அம்மையார் வந்து எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டாங்க.
அருங்கொடை நாயகரின் அற்புதங்களை நிறைவேற்ற வந்த தாயே, நீர் வாழ்க.
அந்த காலத்தில் எவ்வளோ நோய்கள் இருந்தது, அதெல்லாம் தீர்த்து வச்சாங்க.
செவிலியர் தின நல்வாழ்த்துக்கள். உங்களை சபை சார்பாக வணங்குகிறார்.
அப்படி இருக்கப்போ அவங்கள, அதாவது நர்சிங் வந்து ஒருத்தர் வந்து அவர் வந்து முழுசாக அவங்கள வந்து அர்ப்பணிக்கிறது தான்.
ஜெபம் செய்வோம். கிருபையும் அருமையாக எங்களுடைய திருச்சபையின் செவிலியர்கள் ஒவ்வொருவரும் நீர் ஆசீர்வதியும்.
போலீஸு, இராணுவம், நர்சிங், மெடிக்கல் இதெல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களுடைய சந்தோஷத்தை எல்லாம் விட்டு கொடுத்து விட்டு நம்மளுக்காக, நம்மளுடைய நோய்களுக்காக சேவை செய்கிறவங்க அவங்க எல்லாத்தையுமே நம்ம பாராட்டணும்.
அவர்களை வழிநடத்தி பாதுகாத்தருளும், அவர்களை பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இப்பொழுது அவர்களை வாழ்த்தி ஒரு வாழ்த்து பாடல்.
இன்றைக்கி இருக்கிற எல்லா நர்சஸ்க்கும் சரி, நர்சிங் படிக்கிற குழந்தைங்களுக்கும் சரி, அனைவருக்கும் இனிய செவிலியர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நான் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுல எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. ஏன்னா நானும் மெடிக்கலாக தான் ஒர்க் பண்ணிக்கிறேன். அதனால் எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. எவ்வளோ கஷ்டப்படுவாங்க பேஷண்ட்ஸ், எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, நர்சிங் எப்படி வேலை செய்வாங்க அப்படிங்கிறது எல்லாமே நான் பார்த்துருக்கேன் கண் கூட. ஏன்னா நான் ஒரு கேன்சர் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணேன்.
ஆயருடைய அணைப்படி.
கேன்சருங்கிறது ஒரு கொடிய வியாதி. அந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்யும்போது தான் தெரியும் இவ்வளோ பெரிய வியாதியெல்லாம் இருக்குதா நம்ம வந்து அப்படிங்கிறதெல்லாம் நினச்சி பார்த்தேன் நான். அந்தளவுக்கு எனக்கு வந்து, ஏன்னா அந்த மாதிரி ஒரு கொடிய வியாதி வேறு இங்கே உலகத்தில் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி அதே மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட்டில் தான் எங்கள் பொண்ணு வேலை படிக்கிறா. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு இந்த gift கொடுத்ததுல. எங்களுக்கு ப்ரேயர் பண்ணதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்களா? இன்னொரு வீடியோவில் நான் பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பெல் பட்டன்லாம் அனுப்பிவிட்டு பாருங்க. Thank you.